அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு டே ஆஃப் பெண்டிகாஸ்ட். உலகமெங்கும் பெந்தகோஸ்தே பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு ஆண்டவர் மேல்வீட்டறையிலே பரிசுத்தாவியானவர் அந்த கூடியிருந்த ஜனங்களின் மீது தன்னுடைய அபிஷேகத்தை ஊற்றினார், அக்கினியை போட்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் சுவிசேஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் ஒரு அக்கினியை போடுறார். அந்த அக்கினியை அவருக்காக இன்னும் பற்றி கொழுந்து விட்டு எரியணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். பாருங்க, ஒரு வசனத்தை ஆவியானவர் எனக்கு காண்பித்தார். 1 தீமோத்தேயு 1:6. பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்றாரு, உனக்குள் உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உன்னை நினைப்பூட்டுகிறேன். இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகையில ஆண்டவரும் நம்மளை பார்த்து சொல்றாரு, உனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகத்தை, உனக்கு கொடுக்கப்பட்ட அக்கினியை, உன் இருதயத்துக்குள் எரிந்து கொண்டிருந்த அக்கினியை கொஞ்சம் அனல் மூட்டி எழுப்பி விடு. இன்னும் அந்த அக்கினி தேசத்துக்கு பாயட்டணும் ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா நம்ம மோசமான உலகத்தில் இருக்கிறோம் இல்லைங்களா? எப்போ நம்முடைய அக்கினியை அவித்து போடலாம் என்று பிசாசு நம்மளை ரெடியாக பார்த்துட்டு இருக்கிறான். எனவே ஆண்டவர் நம்ம கொடுத்த அக்கினியை இன்னும் அவருக்காக கொழுந்து விட்டு எரிய வேண்டும் ஆண்டவர் சொல்றார். பாருங்க, 1 தெசலோனிக்கேயர் 5:19 ஆவியை அவித்து போடாதிருங்கள். ஒரு மொழியாக்கத்தை நான் படித்தேன், உனக்குள் இருக்கிற அந்த அக்கினியை அணைத்து போடாத இரு. உனக்குள் இருக்கிற ஆவியானவரின் அக்கினியை நீ அணைத்து போடாதே. பாருங்க, இன்றைக்கு பிசாசுக்கு கண்ணெல்லாம் நம்முடைய வேகத்தை குறைக்கிறது, நம்முடைய அக்கினியை அணைக்கிறது தான் அவனுடைய வேலை. ஆனால் ஆவியானவர் இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகையில நினைப்பூட்டுறாரு, உனக்குள் எரிந்து கொண்டிருக்கிற அந்த ஆவியானவரின் அக்கினி பட்டு எரியட்டும், தேசத்துல பாயட்டும். இன்னும் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நாம் செயல்படுவோம். கடைசி வரை அந்த அக்கினியை பற்ற வைப்போம். God bless you all.